வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு மல்லி தோட்டத்தில் நம்ம மல்லிப்பூ எடுத்துகிட்ருக்கோம். மல்லிப்பூ எடுத்துகிட்டு இருக்கும்போது நமக்கு சில செடிகளில் ஒரு வித்தியாசம் தெரிஞ்சுது. என்னன்னு பார்த்தா இங்கே பாருங்கள், இந்த செடியில் இலையெல்லாம் கடித்து சாப்பிட்ருக்கு. இது பூச்சியா இல்லை வண்டான்றது நம்ம கண்டுபிடிக்கணும். இலைகள் மட்டும் கிடையாது, இந்த பூக்கள் கூட பூக்களையும் கடித்து சாப்பிட்ருக்கு. துளையிட்டு இந்த பூக்களையும் சாப்பிட்ருக்கு. இது மாதிரி ஒரு மூணு செடியில் நம்ம இந்த வித்தியாசத்தை கண்டுபிடிச்சோம். பாருங்க, இந்த செடியில் நல்லாவே தெரியுது. இது என்னன்றது நம்ம கண்டுபிடிக்கிறது ரொம்ப அவசியம். இப்போ நமக்கு செடிகளில் நல்ல அரும்பு எடுத்துட்டு வருது. ஆனால் இந்த தொடர் மழைன்றதுனால ஏதோ பூச்சியா இல்லை வண்டோ இந்த அரும்புகளை நாசம் பண்ணுது. இங்கே பாருங்க, எல்லா பூ பூக்களையும் துளையிட்டு சாப்பிட்ருக்கு, அரும்பை கூட விடலை. அதனால இன்னைக்கு நம்ம ஈவினிங் மல்லி தோட்டத்துக்கு வந்து இந்த கல்பிரிட் யாருன்றதை கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ நம்ம மல்லி தோட்டத்தில் இருக்கோம். எதுக்குன்னா இந்த மல்லி அரும்பையும் பூ அப்புறம் இந்த இலையெல்லாம் ஏதோ ஒரு பூச்சி சாப்பிடுது. அது எதுன்றதை நம்ம பார்க்குறதுக்காக வந்திருக்கோம். இது இப்போ என்னன்றதை நம்ம கண்டுபிடிக்கலாம். இப்போ பாருங்க, இந்த செடியில் தெரியுதா? இது வந்து சாணி வண்டு. சாணி வண்டு தான் இந்த வேலையை பண்ணியிருக்கு. எப்படி ஜம்முன்னு உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கு பாருங்க. நம்ம இந்த செடிகளுக்கு எவ்வளோ உயிர் உரங்கள், தரை வழியாக எத்தனை மருந்து, ஈயம் கரைசல், மீன் அமிலம் இதெல்லாம் நம்ம தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த செடியில் பாருங்க, இந்த சாணி வண்டு ஒரு மூணு நாலு அரும்பு இருக்கிறத அப்படியே கடிச்சு போடுது. நமக்கு அரும்பெல்லாம் நல்லா தான் எடுத்திருக்கு. இது மாதிரி இருந்தால் கண்டிப்பாக நம்மளுடைய ஈல்டு வந்து குறையும். இப்போ இது நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, கையில் அப்படியே பிடிச்சி ஒரு கவரில் தான் போட போகிறோம். இந்த வண்டை பிடிக்க போகிறோம். இப்போ இதை நம்ம கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, சாணி வண்டு வேட்டையில் தான் இறங்க போகிறோம். வேறு ஆப்ஷன் இல்லை. இங்கே பாருங்கள், ஒரு செடியிலேயே எத்தனை சாணி வண்டுன்றதை பாருங்கள். இந்த பக்கம் ஒன்று இருக்குது, இதுவும் இங்கே ஒன்று இருக்குது. இப்போ இதை நம்ம எப்படி பிடிக்க போகிறோன்னா, இந்த கவரில் போட்டுக்கிட்டு இதை ஒவ்வொன்றா பிடிச்சி நம்ம எடுக்க போகிறோம்.
இந்த வண்டெல்லாம் எடுக்கும்போது கையில் க்ளவுஸ் இல்லாட்டினா கவராச்சும் மாட்டிக்கிட்டு தான் நம்ம எடுக்கணும். இல்லாட்டி நம்ம கையில் கடிச்சிடும். நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த செடிகளை வளர்க்குறோம், ஆனால் ஈஸியாக இந்த பூச்சி வந்து அந்த பூவையும் இலையும் சாப்பிட்டு நாசம் பண்ணுது. நம்ம ஈல்டு எடுக்கணுன்னா இது ஒரு வேலையாக பார்க்காம நம்ம ஒரு சாயங்காலத்தில் கொஞ்சம் நேரம் இந்த செடிகளில் பார்த்து இந்த வண்டெல்லாம் நம்ம டிஸ்போஸ் பண்ணி தான் ஆகணும். இப்போ ஒவ்வொரு செடியாக போய் பார்த்துட்ருக்கோம் நம்ம. இந்த வீடியோ இருட்டாக இருக்குன்னு நினைக்காதீங்க, ஈவினிங்கில் தான் நம்ம இந்த வண்டை பிடிக்க முடியும்.
பூவை சாப்பிடுவார்.
இங்கே பாருங்க, பூவை சாப்பிட்டுட்டு இருக்கு இந்த சாணி வண்டு.
இந்தா இங்கே ஒன்று.
நம்ம எவ்வளோதான் இந்த மல்லி செடிகளுக்கு இடுபொருட்கள், உயிர் உரங்கள் இதெல்லாம் கொடுத்தாலும் நம்ம நல்ல மகசூல் பார்த்து இந்த மல்லி செடி லாபகரமாக மாற்றணும் அப்படின்னா கண்டிப்பாக இரவு நேரங்களில் நம்ம மல்லி தோட்டத்துக்கு வந்து ஆய்வு செஞ்சு தான் ஆகணும். இந்த மாதிரி பூச்சிகளை நம்ம பிடிச்சாதான் இந்த செடிகளில் இருக்க பூக்கள், அரும்புகள் இது எல்லாத்தையுமே நம்மளால் காப்பாற்ற முடியும். பாருங்க எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு இதை நம்ம நேற்று தான் கண்டுபிடிச்சோம், இது மாதிரி வண்டுலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நேற்றும் நிறைய வண்டு பிடிச்சி வச்சுருக்கோம். சரி, இனிமேட்டு நம்ம இதை சாயங்காலம் ஒரு வேலையாகவே நம்ம இதை பார்க்கணும், இந்த அரும்புகளெல்லாம் காப்பாற்றணும் அப்படின்னு சொன்னால் இந்த வண்டுகளை நம்ம மேனுவலாக கொஞ்சம் பிடிச்சி தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி நேற்றுலேருந்தே இந்த சாணி வண்டு வேட்டையில் நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நம்ம மல்லி தோட்டத்தில் மூணு இடத்துல சோலார் விளக்கு பொறி வச்சுருக்கோம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், மூணு இடத்துல. இது ஒன்று, ரெண்டு, மூணு. இருந்தாலும் அதுலேயுமே நிறைய வண்டு பூச்சி இது எல்லாம் விழுது. அப்படி இருந்துமே இந்த செடிகளில் எவ்வளோ சாணி வண்டு இருக்குன்றத பாருங்க. இங்கே பாருங்க, இந்த பூவை இந்த ரெண்டு வண்டும் பார்ட்னர்ஷிப் போட்டு எப்படி சாப்பிட்டுட்டு இருக்குன்னு பாருங்க. அதோட நைட்டு சாப்பாடை நல்லா என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கு. இது மாதிரி நீங்களும் உங்கள் மல்லி தோட்டத்தில் ஆய்வு செய்யணும்.
மல்லிச்செடி பராமரிப்பில் இதுவும் ஒரு முக்கியமான பராமரிப்பு தான். பாருங்க எவ்வளோ சாணி வண்டு, இதெல்லாம் நேற்று பிடிச்ச வண்டு. இவ்வளோ சாணி வண்டும் நம்மளோட மல்லி தோட்டத்தில் தான் இருந்திருக்கு. இது இன்னைக்கு எடுத்த சாணி வண்டு. இது மாதிரி நம்ம தொடர்ந்து ஒரு ஒரு வாரத்துக்கு இந்த சாணி வண்டு எல்லாம் பிடிக்கலான் இருக்கோம். அப்போ தான் இதை கண்ட்ரோல் பண்ண முடியும். இப்போ இந்த சாணி வண்டை நம்ம ஒரு வாரத்துக்கு நைட்டில் வந்து பிடிக்கலான்னு இருந்தோம். ஆனால் அதுக்கு அவசியம் இல்லாமையே போயிடுச்சு. ஏன்னா நம்ம இந்த சோலார் விளக்கு பொறி ரெண்டு வச்சுருக்கோம், இன்னொன்று நம்மளே தயார் பண்ண விளக்கு பொறி. இதிலெல்லாம் நிறைய வண்டு ட்ராப் பண்ணியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் மழையும் இல்லாமல் போனதுனால இந்த வண்டு நல்லா கண்ட்ரோலில் வந்திருக்கு. இப்போ பாருங்கள், இந்த ட்ராப்லேயே வந்து ரொம்ப கம்மியாக தான் வண்டு இருக்குது. இதுலேயே தெரிஞ்சுக்கலாம் நமக்கு வண்டு ப்ராப்ளம் வந்து நல்லா கண்ட்ரோலுக்கு வந்திருக்குன்னு. அது மட்டும் இல்லாமல் பூக்களை கடிக்கிறதும் பூக்களை வந்து துளையிடுறதும் ரொம்பவே நல்லா கண்ட்ரோல் ஆகிருக்கு. நமக்கு ஒரு நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் நமக்கு கண்ட்ரோலில் வந்துருச்சு. இது மாதிரி உங்கள் செடிகள்லையோ இல்லை பூக்கள்லையோ ஏதாவது வண்டு துளையிடுறதை நீங்கள் நோட்டீஸ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் மெனக்கிட்டு இந்த வண்டெல்லாம் நம்ம பிடிச்சிட்டோன்னா நம்மளோட இந்த மகசூலை நல்லபடியாக நம்மளால் லாபகரமாக மாற்ற முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், தேவைப்படும் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், எங்களை சப்போர்ட் பண்ணுற விதமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இயற்கை விவசாயம் செய்வோம், மண்வளம் காப்போம். நன்றி.